அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்க்க வந்த பூமி பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கரா மூணு ஏக்கர் அறுபது சென்ட்டுங்க. அப்படியே ஒரு சதுரமான பூமி தாங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூ இரநூத்தம்பது அடி வருங்க.
நான் நாளைக்கு பதினோரு மணிக்கு செட்டில்மெண்ட் பண்ணி விட்டேன். கொஞ்சம் மாற்றிட்டீங்கன்னா.
இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டம், அந்தியூர்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வரணுங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்படியே சதுரமான பூமி தாங்க.
என்ன? இல்லை இல்லைங்க, நான் கேட்குறது என்ன?
ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா வாயு மூலையும் ஈசானியும் ரோடு பேஸ் வந்துடுங்க.
ம்.
ஆனால் ரோட்டுக்கும் கொஞ்சம் இங்கே பூமி வந்து கீழே தாங்க இருக்கும்.
ஆமாம், ஆகாதுங்களா? அவ்வளோதான் தெளிவாக.
பூமி வந்து ரோட்டுக்கும் கீழே தாங்க இருக்கும். ஆனால் பூமி இருந்தாலும் ஒரே மட்டமாக இருக்குதுன்னு பாருங்களேன். ஒரே சதுரமான பூமி தாங்க.
கொஞ்சம் வண்டல் மண்.
மண் வந்து நடுத்தரமான மண் தாங்க. ரொம்ப க செம்மண்ணுன்னு சொல்ல முடியாது, களிமண்ணுன்னு சொல்ல முடியாதுங்க.
இல்லை, நல்லா வரும்.
மண் மீடியமான மண் தாங்க. இது கிணறு பாருங்கள், கிணறு நல்லா மேலேயே தண்ணி கிடக்குதுங்க. ஆனால் பத்து ஹெச்பி சர்வீஸ் இருக்குங்க. அந்த கீழே மண் அள்ளி இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அது வரைக்கும் அந்த மண் அள்ளுனது இல்லைங்க, அது அது இல்லைங்க. இந்த வேப்பங்கொம்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை அடங்கி இக்காடை தான். அப்படியே ஒரு சதுரமான பூமி தாங்க. பூமி நல்லா இருக்குங்க. எந்த ஒரு கரும்பு வைக்கலாங்க, ஒரு வாழை வைக்கிறதுக்கு நல்ல பூமி தாங்க. மண் பாருங்கள், மண் மீடியமான மண் தாங்க. மண் களிமண்ணுலாம் சொல்ல முடியாதுங்க. மண் நல்ல மண்ணுங்க. ஆனால் கொஞ்சம் வேலை செய்யணுங்க. கொஞ்சம் இதாடைன்னு பாருங்களேன், அப்படியே சதுரமாக இருக்குதுன்னு பாருங்களேன். அந்த மண் அள்ளுனத்தோட கடை தாங்க. ஆனால் தண்ணி கிடக்குதுங்க. தான் கீழே இந்த மண் அள்ளுனது இல்லைங்க, இந்த மண் அள்ளாதது இதுதாங்க. மூணு ஏக்கர் அறுபது சென்ட்டுங்க. ஒரு ஏக்கரை விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சி லட்சம் ரூபா சொல்கிறாங்க. ஏதோ உடன்கரையம்னா குறைச்சி பேசலாம், நேரில் வாங்க. பூமி நல்லா இருக்குங்க. வெள்ளாமை எந்த வெள்ளாமை வச்சாலும் நல்லா இருக்குங்க.
ரொம்ப குறைந்த விலைங்க. ஆனால் சர்வீஸ் இருக்குது, கிணறு இருக்குதுங்க, பத்து ஹெச்பி சர்வீஸு. ஒரே சதுரமான பூமி தாங்க. எதுவுமே வந்து உங்களுக்கு ரோடு பேஸு வந்து ஒரு முந்நூறு அடியாட்டம் வந்துடுங்க. பூமி நல்லா இருக்குதுங்க. அந்த பார்த்து பாருங்கள், ட்ரைனேஜ் போட்டிருக்குதுலாங்க, அது வரைக்கும் பாருங்களேன், அப்படியே சதுரமாக இருக்குதுங்க. அந்த அம்மா ஆடு மேய்க்கிறதாட அப்படியே நேராக அப்படியே சதுரத்துக்கு சதுரமாக மூணு ஏக்கர் அறுபது சென்ட்டுங்க. வாங்க, உடன் கரையும்னா பேசலாம், குறைச்சி பேசலாம் வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோ கண்டினியூ தொடர்ந்து வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு இப்போ ஏதாவது பூமிக்கு இது கேட்டிருந்தாங்கன்னா கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம். ரோடு பேஸு ஒரு முந்நூறு அடி வருங்க. வாங்க, இந்த பூமி உங்களுக்கு பிடிக்கும். குறைந்த விலைங்க, ரொம்ப குறைந்த விலைங்க. வாங்க, நேரில் பேசவும். நன்றி, வணக்கம்.